எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலைவணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து ஜோதிட குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் 27வது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கில் எனக்கு பேச வாய்ப்பளித்த ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த அறக்கட்டளையின் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கை ஆன்லைன் வழியாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து யூடியூப் வாசகர்களுக்கும் பணிவான வணக்கம். அதாவது திருமணம் அப்படின்றது மனித வாழ்வில் மிக முக்கியமான அத்தியாயம். ஆனால் சமீப காலமாக காதல் திருமணம் அதிகரிச்சுக்கிட்டே வருது. எல்லாருமே காதலிக்கிறாங்க, எல்லாருமே வெற்றி அடைகிறாங்களா காதல் திருமணத்தில்? 10 பேர் காதலிச்சாங்கன்னா அதில் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் தான் அதில் வந்து வெற்றி ஆகுறாங்க. ஏன் எல்லாருக்குமே வெற்றி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் மிக முக்கியமான பாவகம். ஏன் 5ஆம் பாவகம் மிக முக்கியமான பாவகம்? பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு தகுந்த நிகழ்வு தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு நடக்க போகுது. அந்த எல்லா விஷயங்களுமே நம்ம பூர்வ ஜென்மத்தில் நம்ம செஞ்ச நன்மைகள் தீமைகள் அனைத்தும் வந்து 5ஆம் பாவகத்தில் தான் வந்து பதிவாயிருக்கு. ஒருத்தவங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசை, கனவு, இது எல்லாத்தையுமே வந்து புத்தி, இது எல்லாமே வந்து சொல்கிறது வந்து 5ஆம் பாவகம் தான். யாருக்கெல்லாம் வந்து 5ஆம் பாவகம் வந்து வலுப்படுதோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காதல் வரும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே காதல் வரும், சக உயிரினர்கள் கூட காதல் வரும். ஆனால் அந்த 5ஆம் பாவகம் வலுப்பற்றவங்களுக்கு மட்டும்தான் காதல் வந்து வெற்றியை தரும். ஒரு ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி 5இல் நின்ற கிரகம், 5ஆம் அதிபதி சாரம் பெற்ற கிரகம் தசை புத்தியாக நடக்கும்போது ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக காதல் உணர்வு வரும். அந்த 5ஆம் பாவகத்து கூட சுபகிரகங்களோட சம்பந்தம் இருந்தால் அவங்க காதல் வந்து அவங்களுக்கு நல்ல வாழ்வியல் வெற்றியை வந்து தருகிறது. 5ஆம் பாவகத்தோட அசுப கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் அந்த காதலால் வந்து மனவேதனை அதிகமாக இருக்குது, இல்லை அவங்க பிரிவினையை நோக்கி வந்து போகிறாங்க. 12 பாவகங்களுக்குமே வந்து காதல் சம்பந்தப்பட்ட தொடர்பு வந்து உண்டு. ஒரு பாவகத்தை விட்டு ஒரு பாவகம் கண்டிப்பாக வந்து இயங்காது. இப்போ 1ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஜாதகர், 1ஆம் இடங்கிறது வந்து ஒருவரோட விதி.
1 5 9 சம்பந்தம், அதாவது 1ஆம் பாவகம் 5ஆம் பாவகம் 9ஆம் பாவகம் சம்பந்தம் இருந்தால் அவங்க வந்து எப்பயுமே எத்தனை பிறவி எடுத்தாலுமே அவங்க காதல் திருமணம் தான் பண்ணுவாங்க. 1ஆம் இடங்கிறது வந்து ஜாதகர், 5ஆம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய தொடர்பு, 9ஆம் இடங்கிறது வந்து எதிர்காலம், அடுத்த பிறவிலையும் இவங்க தான் வந்து தம்பதியினராக வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்கிறது. அதே மாதிரி 2 5 7 11 சம்பந்தம் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அவங்களுக்கும் காதலில் வந்து நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். 2 5 7 12 சம்பந்தம் இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு காதலில் தோல்வி தான் வரும். 3 7 11 சம்பந்தம் இருந்தால் வீட்டுக்கு தெரியாமல் போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த சினிமாவில் காட்டுற மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்கவுங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க. இல்லை எங்கேயுமே யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துல போய் ஓடி ஒளிஞ்சு போய் வந்து வாழ்வாங்க. இப்படி 12 பாவகங்களுக்குமே காதலுக்குமே வந்து சம்பந்தம் இருக்குது. ஆனால் கூட காதலில் வெற்றி அடைகிறதுக்குன்னு சில கிரக அமைப்புகள் வந்து இருக்குது. அதாவது குருவுக்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருந்து அவங்க காதலிச்சாங்கன்னா, குருவுக்கும் செவ்வாய்க்கும் சம்பந்தம் இருந்து அவங்க காதலிச்சாங்கன்னா அவங்க திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்ல பலனை வந்து தருது. செவ்வாய்க்கும் சனிக்கும் சம்பந்தம் இருந்து அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்கன்னா எத்தனை தடவை காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் அது விவாகரத்தை நோக்கி தான் வந்து போகுது. இல்லை அவங்க வாழ்க்கை வந்து பிரிவினையை நோக்கி போகலைன்னா மனவேதனை நிறைந்ததாகவும் ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில விட்டு கொடுத்து வாழ வேண்டிய சூழ்நிலையிலும் தான் அவங்க வந்து வாழ்கிறாங்க. ஒரு பாவகம் எப்படி செயல்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராசியில் உச்சம் நீச்சம் அடையும் கிரகத்தை வைத்தும் அந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் வழியாகவும் தான் தன்னோட பலனை வந்து நடத்துது. அப்படி பார்க்கும்போது இப்போ 12 பாவகங்களுக்கும் எப்படி காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து வெற்றியை தருது, தோல்வியை தருமா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ மேசலக்கணத்தை எடுத்துக்கங்க. மேசலக்கணத்தில் வந்து 5ஆம் அதிபதி சூரியன் வந்து உச்சமாகிறாரு. 1 5 சம்பந்தம் சூப்பர். அப்போ வந்து அவங்க வந்து ஆன்ம பலம் நிறைஞ்சவங்க, காதலுக்காக வந்து தங்க வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்பாங்க. ஒருத்தர் வந்து காதலிக்கணும்னா அவங்க பின்னாடியே ஓடி ஓடி வந்து அவங்க வெற்றி அடையிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் 5 குடையவன் வந்து 7ல் போய் வந்து நீச்சமாகிறார். நல்லா கவனமாக கேட்டுக்கங்க. மேசலக்கணம், லக்னாதிபதி செவ்வாய், 5ஆம் அதிபதி அதாவது காதலை கொடுக்கக்கூடியவர் மேசலக்கணத்துக்கு வந்து சூரியன். அவர் வந்து ராசியிலே வந்து உச்சமாகிறார், லக்னத்திலே வந்து உச்சமாகிறாரு. 7ஆம் இடத்துல வந்து அவரே வந்து நீச்சமாகிறார். அப்ப இந்த காதல் வந்து அவங்களுக்கு வெற்றியை தருமா? இவங்களுக்கு எப்படிப்பட்ட காதல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அப்படிங்கிறது வந்து புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை வந்து குறிக்கக்கூடிய கிரகம். யாரெல்லாம் வந்து அவங்கள வந்து புகழ்ச்சி அடைய செய்கிறாங்களோ அவங்க மேலெல்லாம் அவங்களுக்கு வந்து காதல் வரும். இல்லை யாரெல்லாம் வந்து புகழோடு இருக்காங்களோ அவங்க மேலே அவங்களுக்கு வந்து காதல் வரும். அந்த புகழ், கௌரவம் இதில் வந்து எப்போ வந்து அவங்களுக்கு வந்து குறை ஏற்படுதோ அப்போ அந்த காதல் வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்கண்டினியூ ஆயிரும். அப்போ மேசலக்கணத்துக்கு பெரும்பான்மையாக வந்து காதல் திருமணம் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் வந்து 50% தான். அப்படியே நடந்தாலும் 7ல் வந்து சூரியன் நீச்சம் ஆகிறதுனால அவங்களுக்கு குறுகிய காலத்தில் வந்து திருமணம் வந்து பிரிவினையை நோக்கி தான் செல்கிறது.
இப்போ ரிஷப லக்னத்தை எடுத்துக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு வந்து ராசி அதிபதி சுக்கிரன், அவர் லாபஸ்தானத்தில் போய் வந்து உச்சமடைகிறாரு. 5ஆம் அதிபதி 5லே வந்து உச்சமாகிறாரு. 5 குடையவனோட நட்சத்திரம் 7ல இருக்குது. அதாவது 12 லக்னத்திலேயே வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக காதல் திருமணத்தை வந்து ஸ்கெட்ச் போட்டு வந்து வெற்றி அடைகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசி தான், ரிஷப லக்னம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து 5 குடையவனோட நட்சத்திரம் 7ல இருக்கு. 5 குடையவன் 5லே வந்து உச்சமாகிறாரு. லக்னாதிபதி 11ல உச்சமாகிறாரு. அதெல்லாம் விட அவங்களுக்கு எப்படி காதல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளமை, புதுமை, சமயோஜித புத்தி யார்கிட்டலாம் இருக்குதோ அவங்கள பார்த்து அவங்களுக்கு வந்து காதல் வரும். இளமையாக இருக்கிறவங்கள பார்த்து ரொம்ப வந்து விருப்பப்படுவாங்க. இல்லை தான் விரும்புகிறவங்கள வந்து தன்னை வந்து இளமையாக ஆக்கிக்கிறதுக்கு வந்து அவங்க விரும்புவாங்க. எல்லாரும் தன்னை விரும்பணுன்றக்காக தான் வந்து இளமையாக தன்னை வந்து காட்டிக்குவாங்க. இப்படி வந்து இளமை, புதுமை, சமயோஜித புத்தி இது இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து காதலிப்பாங்க. பெர்ஃபெக்டாக எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து அவங்க லவ் ஃபெயிலியரில் பார்க்கவே வந்து முடியாது. அந்த அளவுக்கு அவங்க காதல் வந்து பெர்ஃபெக்டாக வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ மிதுன லக்னத்தை எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு வந்து 5 குடையவர் வந்து சுக்கிரன், அவரே வந்து 12 குடையவர் ஆயிடுறாரு. அந்த 5 12 சம்பந்தம் வந்து கண்டிப்பாக காதலில் வந்து ஒரு நெருடலை வந்து கொடுக்க தான் செய்யுது. அதாவது 5ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து இவங்களுக்கு வந்து அழகு, ஆடம்பரம், கவர்ச்சி இதெல்லாம் வந்து சொல்றவர். எங்கெல்லாம் வந்து அழகு, ஆடம்பரம், கவர்ச்சி இருக்குதோ அந்த இடத்துல மிதுன லக்னத்தில் மிதுன ராசினர் வந்து இருப்பாங்க. அவங்களத்தான் அவங்க விரும்புவாங்க. இந்த அழகு, ஆடம்பரம், கவர்ச்சி இதெல்லாம் எங்கே குறையுதோ அப்போ அவங்களோட காதல் வந்து குறைஞ்சிரும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, திருமணம் ஆகி ஒரு குறிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து 5 12 சம்மந்தம் இருக்கிறனால முதல் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யோன்யம் வந்து இருக்குது. அடுத்த குழந்தைக்கெல்லாம் போகவே வாய்ப்பே வந்து இல்லை. கரெக்டாக அவங்க வாழ்க்கை வந்து ஃபெயிலியரில் போயிடுது. ஏன்னா 7 குடையவன் வந்து 2ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறார். மிதுன லக்னத்துக்கு 7 குடையவன் குரு, அவர் வந்து 2ஆம் இடத்துல உச்சமாகிறார். அந்த பொருளாதாரம் இருக்கிற வரைக்கும் அவங்கக்கிட்ட ஒரு சகிப்புத்தன்மை இருக்குது. எப்போ அந்த பொருளாதாரம் குறைஞ்சி அழகு ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயம் அவங்களுக்கு வந்து வசமாகாம போகுதோ அப்போ வந்து அவங்க காதலை வந்து இழந்துடுறாங்க. இப்போ கடக லக்னத்தை எடுத்துக்கங்க. 5 குடையவன் வந்து செவ்வாய், அவர் வந்து லக்னத்திலே வந்து நீச்சமாகிறாரு. லக்னாதிபதி செவ்வாய் 5ல வந்து நீச்சமாகிறாரு. இவங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா மிரட்டுவாங்க. பேரண்ட்ஸ் வந்து மிரட்டுவாங்க. எப்படி மிரட்டுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கையை கிழிச்சுக்கிறது, நான் சூசைட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறது. எப்படி எப்படி மிரட்டணுமோ எப்படி எப்படி, அதாவது தைரியம், நம்ம எப்படினாலும் நம்ம நினச்சதை வந்து சாதிக்கணும் அப்படின்ற தைரியத்தில் எவ்வளோ தூரம் வந்து வல்கரா, எவ்வளோ தூரம் வந்து அடுத்தவங்களை வந்து சாட முடியுமோ அவ்வளோ தூரம் இது பண்ணி அவங்க வந்து காதலில் வந்து ஜெயிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து 5 கூடைய செவ்வாய் 7ல் வந்து உச்சமாகிறாரு. காதல் திருமணத்தில் வந்து காதலுக்காக அவங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போகிறாங்க, காதல் வந்து வெற்றி அடையணும் அப்படின்றக்காக. இதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அதாவது தைரியத்துக்கு காரக கிரகம் வந்து செவ்வாய். நான் நினச்சது மட்டும்தான் நடக்கணும், அடுத்தவங்க நினச்சது வந்து நடக்கக்கூடாது. ஏன்னா 5 குடையவன் 7ல் உச்சமாகிறார்ல, இவங்களுக்கும் காதல் திருமண வாய்ப்பு நல்லாவே வந்து இருக்குது. ஏதாவது பிரச்சனை வந்தாலும், ஏன்னா 5 குடையவன் வந்து லக்னத்தில் நீச்சம், லக்னாதிபதி 5ல் நீச்சம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனை வந்தாலும் தான் பிரச்சனையை வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி தான் செஞ்சது தப்பே இல்லைன்னு நிரூபித்து வந்து காதலில் வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. இதே சிம்ம லக்னத்தை எடுத்துக்கங்க. சிம்ம லக்னத்துக்கு வந்து 5 குடையவர் வந்து குரு பகவான், அவரே வந்து அட்டமாதிபதியாக வர்றாரா? அதாவது அபிமானிகள் மேலே வந்து காதல் வரும். ஒரு சினிமா சம்மந்தப்பட்டவங்க, ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்டவங்க, இல்லை அவங்க வாழ்க்கையில் வந்து யாரை வந்து குருவாக நினைக்கிறாங்களோ அவங்க மேலே காதல் வர்றது. ஒருதலை காதல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வெளியிலேயே சொல்ல முடியாத காதலாக இருக்கும். ஒரு முதலாளி மேலே காதல், இல்லை வந்து ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய மனுஷர் மேலே வந்து ஒரு அரசியல்வாதிகள் மேலே காதல் வர்றது. வெளியில் வந்து அவங்க காதலை வந்து சொல்லவே முடியாது, 5 8 சம்மந்தம் இருக்கிறதுனால. யாரெல்லாம் வந்து அவங்க வந்து மதிப்பிற்குரியவர்களாக நினைக்கிறாங்களோ அவங்க மேலே தான் அவங்களுக்கு காதல் வரும். ஆனால் அந்த காதல் வந்து எப்பயுமே வெற்றியே அடையாது. வாழ்நாள் பூரா அவங்களுக்கு வந்து காதலாகவே இருக்கும் 5 8 சம்பந்தம். அதே மாதிரி கன்னியா லக்னத்தை எடுத்துக்கோங்க. இப்போ கன்னியா லக்னத்துக்கு வந்து 5 குடையவன் வந்து சனி பகவான், அவரே வந்து 6 குடையவராக வந்து இருக்கிறாங்க. எப்பெல்லாம் வந்து இந்த 5 6 சம்பந்தம் வந்து இருக்கிறது வந்து பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து குற்றம் குறை இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து 5 6 சம்பந்தம் எப்படி அவங்களுக்கு காதல் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு கஷ்டத்தில் யாரெல்லாம் வந்து உதவி செய்கிறாங்களோ அவங்க மேலே தான் வந்து காதல் வரும். அவங்க கஷ்டத்தை யார் காது கொடுத்து கேட்குறாங்களோ அவங்க மேலே அவங்க காதல் படுவாங்க. எப்போ வந்து அவங்க வந்து அந்த உதவி செய்கிறவங்க தன்னோட உதவியை நிறுத்துறாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு காதல் வந்து போயிடும். இப்போ பல பேர் வந்து லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, திடீர்னு ட்ராப் அவுட் ஆகும். எப்படி ட்ராப் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோச்சாரத்திலேயோ அவங்களுக்கு தசை நடத்துகிற கிரகத்துக்கோ 3 7 10 சனி பார்வை வந்து 5ஆம் இடத்துக்கு படும்போதோ அவங்களோட புதனுக்கு படும்போதோ வந்து காதல் வந்து ஸ்டாப் ஆயிரும். அதாவது 5 6 சம்பந்தம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், கஷ்டத்துக்கு உதவுறது, இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க மேலே வந்து காதல் அவங்களுக்கு இருக்குது. எப்போ அந்த உதவியை அவங்க நிறுத்துறாங்களோ அப்போ அவங்களோட காதல் வந்து ஸ்டாப் ஆயிருது. அதே மாதிரி இப்போ துலாம் லக்னம், துலாம் லக்னத்துக்கு வந்து 4 5 குடையவர் வந்து சனி பகவான். சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் வந்து 9th காதலிக்கிறேன், 10 வருஷமாக காதலிக்கிறேன், ஸ்கூல் பருவத்திலேருந்து யாருக்கெல்லாம் வந்து காதல் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் 4 5 சம்மந்தம் இருக்கும். அதே மாதிரி உடைபட்ட நட்சத்திரங்கள்னு வச்சுக்கோங்க. அதாவது இப்போ சூரியனோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம், இந்த மூணுமே வந்து உடைபட்ட நட்சத்திரங்கள். இந்த உடைபட்ட நட்சத்திரங்கள் வந்து யாருக்கு வந்து 5ஆம் பாவத்து கூட கனெக்ட் ஆகுதோ அவங்களுக்குலாம் காதல் கண்டிப்பாக வந்து உடையும்.
மேக்சிமம் வந்து திருமணத்துக்கு முன்னையே உடஞ்சிரும், வெகு சிலருக்கு திருமணத்துக்கு அப்புறம் உடையும். இப்போ துலாம் லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் 4 குடையவனும் 5 குடையவனும் வந்து சனி பகவான் தான். இங்கே நல்லா கவனிக்கணும். துலாம் லக்னத்துக்கு வந்து 7ஆம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து 4ஆம் இடத்துல உச்சமாகிறார். அவங்களுக்கு வந்து ஞானம் யாரெல்லாம் வந்து கொடுக்குறாங்களோ அவங்க மேலே தான் வந்து காதல் வரும். அதனால தான் பள்ளி பருவத்தில் அவங்களுக்கு வந்து காதல் வருது. ஸ்கூலில் வந்து படிக்கிற பிள்ளைங்கள யார் டாப்பராக இருக்காங்களோ அவங்க மேலே அவங்கள மீறி வந்து ஒரு இயல்பாக ஒரு காதல் வந்துடுது. அவங்க காதல் வந்து பெரும்பான்மையாக வெற்றியை தருவது இல்லை. இதெல்லாம் விட இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5 குடையவன் வந்து சனி பகவான், அவரோட நட்சத்திரம் வந்து 6ஆம் இடத்துல இருக்குது. அப்போ 5 6 சம்பந்தம் வர்றதுனாலையும் காதல் திருமணம் பண்ணால் கூட திருமணத்துக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபெயிலியர் ஆயிடுது. அப்படி இல்லை வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு வந்து லவ் வந்தாலும் ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா, அந்த லவ்வில் வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா யாராவது ஒரு ஆள் வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அவங்க எங்கேருந்து வந்தாங்க, எப்படி அவங்களுக்கு நமக்கு சம்மந்தம் வந்ததுன்றதே வந்து தெரியாது. திருப்ப வருவாங்களா வருவாங்களான்னு கேட்டுகிட்டே வந்து வருவாங்க ஜாதகம் பார்க்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 10 ஜாதகம் பார்த்தோன்னா ஒரு 5 ஜாதகம் வந்து காதல் திருமணம் நடக்குமா, பெற்றோர்கள் ஏற்பாடு பண்ண திருமணம் நடக்குமான்னு தான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து காதல்ன்றது வந்து சாதாரணமான விஷயமாகி விட்டது. இப்போ விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கங்க, அவங்களுக்கு வந்து 5 குடையவன் வந்து குரு பகவான். அந்த 5 குடையவன் வந்து 9ஆம் இடத்துல போய் வந்து உச்சமாகறாங்க. 7 குடையவன் 5லே வந்து உச்சமாகறாங்க. இவங்கெல்லாம் வந்து பயங்கரமா காதலில் வந்து வெற்றி அடைவாங்க. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும், அதாவது 1 5 9 சம்பந்தம் வருதா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவங்களே தான் வந்து தம்பதியராக இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே ஏதாவது வந்து கருத்து வேறுபாடு வந்தாலும் அது வந்து பெருசாக வந்து காட்டுறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்ல பொருளாதாரத்தில் வந்து தன்னிறைவு பெற்றவங்களா, ஒரு அரசு சம்பந்தப்பட்ட ஊழியர்களாக இருக்கிறது, இல்லை தனியார் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தால் நல்ல ஒரு தொழிலில் இருக்கிறது, இப்படின்னு எல்லா விஷயமும் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குது. திருமணம் பண்ணி கேட்டப்பறம் அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பல மடங்கு உயருது. ஏன்னா 7 குடையவன் வந்து 5ல் உச்சமாகிறாரு, 5 குடையவன் 9ல் போய் உச்சமாகிறாரு. இந்த மாதிரி வந்து அந்த உச்சம் நீச்சம் வந்து ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயம்னு மட்டும் கிடையாது, எல்லா விஷயமுமே இந்த உச்சம் நீச்சம் தான் வந்து பெரும்பான்மையா வந்து தீர்மானிக்குது. இப்போ ஒரு தனுசு லக்னத்தை எடுத்துக்கங்க, அவங்களுக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய், அவரே வந்து 12 குடையவராக வந்து வர்றாங்க. நல்லா கவனமாக வந்து கேட்கணும். 5 12 சம்பந்தம் வரும்போது எங்கெல்லாம் வந்து 5 12 சம்பந்தம் வருதோ அங்கெல்லாம் வந்து ஒரு தவறான நட்பு, இல்லை ஒரு செல்வத்துக்காகவோ ஒரு கௌரவத்துக்காகவோ உள்ள நபர்களை போய் வந்து அவங்க வந்து விரும்புகிறாங்க. அதாவது தகுதி தராதரம் இல்லாத காதல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது ஒரு வசதியான வீட்டு பையனை வந்து ஒரு வசதி இல்லாத பெண் விரும்புறது, இல்லை வசதி இல்லாத ஒரு பையன் வந்து வசதியான வீட்டு பிள்ளையை வந்து விரும்புறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த 5-12 காம்பினேஷன் வந்து அதிகமாக வந்து இருக்குது. இவங்களுக்கும் பெரும்பான்மையாக வந்து திருமணம் வந்து வெற்றியை தரல. அவங்க வந்து பெரும்பான்மையாக விரும்புறது எதை? அவங்களோட பொருளாதாரத்தை. அது மாதிரி இப்போ மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு காம்பினேஷன் காதல் திருமணத்துக்கு. 5 குடையவன் வந்து சுக்கிரன், 7 குடையவன் வந்து 5ல் போய் வந்து உச்சமாகிறாரு. சந்திரன் வந்து 5ல் உச்சமாகிறாரா? மகர லக்னத்துக்கு 7 குடையவன் சந்திரன், அவர் 5ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. இங்கே நல்லா வந்து கவனிக்கணும், எதனால வந்து இவங்க வந்து உணர்வு பூர்வமாக வந்து முடிவெடுப்பாங்க. அதாவது மகர லக்னத்துக்காரவங்க எதனால உணர்வு பூர்வமாக முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் அவங்களுக்கு வந்து ஆறுதலாக பேசுகிறாங்களோ, உனக்கு நீ காய்ச்சலாப்பா அப்படின்னு கேட்டாலே அவங்கள்ட்ட போதும், நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் போதும், அவங்கள்ட்ட ஆறுதலாக வந்து பேசணும். நீ நல்லா இருக்கியான்னு கேட்டால் கூட அவங்களுக்கு ஒரு ஒரு அடுத்தவங்க மேலே வந்து ஒரு அஃபயர் வந்துடும். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு எப்பயுமே 7-5 காம்பினேஷன் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. 5 குடையவன் வந்து 3ல் உச்சமானா கூட 7 குடையவன் 5ல் உச்சமாகிறதுனால அவங்க வந்து அந்த உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வாழ்நாள் பூரா வந்து நல்ல ஆதர்ஷன தம்பதியினராக வந்து வாழ்றாங்க. இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பலன் எல்லாமே வந்து அவங்கவுங்களோட சுய ஜாதக ரீதியாக அந்தந்த பாவங்கள்ல நிற்கிற கிரகத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மாறுபடும். ஏன்னா கீழே கமெண்ட் போடுவாங்க, எனக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கிறது, ஆனால் நான் காதலில் வெற்றியடையவில்லை அப்படின்னு கமெண்ட் போடுவாங்க. போடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, போட்டாலும் இதுதான் வந்து அதுக்கு பதில். சரி, இப்போ ஒரு கும்பலக்கணத்தை எடுத்துக்கங்க. கும்பலக்கணத்துக்கு வந்து 5 குடையவன் புதன் பகவான், 8 குடையவன் அவங்களுக்கு வந்து புதன், அதாவது 5 குடையவன் 8ல் போய் வந்து உச்சமடைகிறாரு. இது இவங்களுக்கு எப்படி ஒரு இதை கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காதல் வருது, அந்த காதலால் வந்து தவறான ஒரு, அதாவது 8ல் வந்து சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறாரு. தவறான நட்பால திருமணத்துக்கு முன்னே வந்து கர்ப்பமாகிறது, கர்ப்பத்தை கலைக்கிறது, கர்ப்பமாக்கிட்டு ஒரு பொண்ணை வந்து கர்ப்பமாக்கிட்டு காதலன் வந்து காணாம போகிறது, இதெல்லாம் வந்து இந்த 5-8 காம்பினேஷனால வந்து வர்றது. இவங்க வந்து எப்படி, அதாவது மனசுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, புத்திக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த புத்தியை வந்து சில நேரங்களில் வந்து நல்ல விதமாக வந்து பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அந்த புத்தி வந்து அவங்களுக்கு வந்து கெட்ட புத்தியாக வந்து வேலை செய்யுது. தவறு, திருமணத்துக்கு முன்னே வந்து தவறான கலவியல் வந்து தவறு அப்படின்ற உணர்வு வந்து அவங்களுக்கு சில நேரங்களில் இழந்து போயிடுறாங்க. அதனால அந்த 5-8 காம்பினேஷன் இருக்கிறதுனால அவங்க பெரும்பான்மையாக வந்து கும்பலக்கணத்தினர் காதலில் வந்து ஜெயிக்கிறது இல்லை. அதே நேரத்தில் 7 குடையவனோட நட்சத்திரம் 8ல் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். கும்பலக்கணத்துக்கு 7 குடையவன் வந்து சூரியன், சூரியனோட நட்சத்திரம் வந்து 7ஆம் இடத்துல 1ஆம் பாதம் இருக்கு, 2, 3 4 பாதங்கள் வந்து கன்னியில இருக்குது. அதனாலேயும் அவங்களுக்கு வந்து காதல் திருமணம் வந்து பெரிய ஒரு போராட்டமான வாழ்க்கையை கொடுக்குது. பெரும்பான்மையாக காதல் வந்து வருதே தவிர திருமணத்தில் அது முடியறது இல்லை.
அப்படிங்கிறது என்னோட ஆய்வில் நான் கண்டுபிடிச்சது. இப்போ ஒரு மீன லக்னத்தை எடுத்துக்கோங்க, செம காம்பினேஷனுங்க, பெர்ஃபெக்ட் காம்பினேஷனுங்க. அதாவது காதலுக்கு காரக கிரகம் புதனாக இருந்தால் கூட ஒரு கவர்ச்சி வேணும்னா அங்கே வந்து சுக்கிரன் வந்து வேணும். சுக்கிரன் வந்து மீனத்தில் வந்து உச்சமாகிறாரு. 7 குடையவன் 7லயே வந்து உச்சமாகிறாரு. 5 குடையவனோட சந்திரனோட நட்சத்திரம் வந்து 7ல இருக்குது. இவங்களுக்கு எப்படி காதல் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் இடங்கிறது வந்து மனசுங்க. இவங்க மனசை தொடுற மாதிரி யாரெல்லாம் வந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு வந்து காதல் வந்துடும். இப்போ நம்ம மொதல் அந்த சந்திரனுக்கு சொன்ன அதே காம்பினேஷன் தான். செமையாக வந்து இவங்கெல்லாம் வந்து மீனலக்கணத்தில் வந்து திருமண வாழ்க்கை வந்து கன்ஃபார்மாக வந்து வெற்றி அடைகிறாங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறாங்க. இப்போ நல்லா காதலிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எப்போ வந்து காதலில் வந்து ஒரு மனசு வந்து வெறுப்பை வந்துடுதுன்றதை நம்ம ஊடால பேசிகிட்டு இருக்கும்போதே சொன்னோம். ஆனாலும் இப்போ திரும்பவும் சொல்கிறேன். அதாவது 5ஆம் இடத்தையோ 5ஆம் அதிபதியோ கோச்சார சனி பகவான் தன்னோட 3, 7, 10ஆம் பார்வையால் தொடர்பு கொள்ளும் போதும் அவங்களுக்கு காதல் வந்து ட்ராப் அவுட் ஆயிடுது. அப்படி இல்லைன்னா அவங்களோட புதனை செவ்வாய், கோச்சார செவ்வாய் வந்து தொடர்பு கொள்ளும் போதும் காதல் வந்து ட்ராப் அவுட் ஆகுது. இல்லை கோச்சார புதன் வந்து ஜனனகால செவ்வாயை தொடர்பு கொண்டாலும் அவங்க காதல் வந்து ட்ராப் அவுட் ஆகுது. சரி, இப்போ காதலிக்கலாமா? காதல் திருமணம் சரியா தவறா? கண்டிப்பாக வந்து தவறு தான். பெரும்பான்மையாக வந்து காதல் திருமணத்தில் வந்து பெற்றவங்களுடைய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வந்து கிடைக்கிறது கிடையாது. நல்லதோ கெட்டதோ அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு வந்து 4 பேர் வந்து வேணும். அவங்க வந்து சமுதாயத்தில் வந்து புறக்கணிக்கப்பட்டவங்களாக, ஒதுக்கப்பட்டவங்களாக, சமுதாய அங்கீகாரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் பெரும்பான்மையாக வாழ்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்தால் கூட அவங்களுக்கு வந்து என்னன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. பல பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணி எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சு வாழ்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் போதிய பொருளாதாரம் இல்லாமல் தன்னை தானே வந்து இழந்துக்கிறாங்க. அவங்க சில பேர் இந்த லவ் மேரேஜ் பண்ணுறதுனால அந்த குடும்பமே வந்து பாதிக்கப்படுது. அவங்க கூட பிறந்தவங்க பாதிக்கப்படுறாங்க, பெற்றோர் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால சமுதாய அங்கீகாரம் நிறைந்த திருமணமே நல்லது. இதுவரைக்கும் என்னோட பேச்சை பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள், வாய்ப்பிற்கு நன்றிகள். ஜோதிடர் ஆனந்தி, சேலம். அதுக்கு முன்னே எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம். நான் வந்து கடந்த 10-12 வருடங்களாக நான் வந்து ஜோதிடத்துறையில் இருக்கேன். 1000க்கு மேற்பட்ட ஜோதிட கட்டுரைகள் எழுதியிருக்கேன். குறிப்பாக வந்து பால ஜோதிடம் அப்படின்னு நக்கீரன் அவங்களோட புக்கில் வந்து 1000க்கு மேற்பட்ட கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன். இப்போ சமீப காலமாக 4 வருடங்களாக மாலை மலருக்கு ராசி பலன் கட்டுரை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா மேடை பேச்சு அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவு தான். ஆனால் இப்போ 2 வருஷமாக நான் வந்து மேடை பேச்சு வர்றேன். என்னோட முதல் மேடை பேச்சு வந்து இந்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளையில தான் வந்து நடந்தது. முதல் முதலாக நான் இந்த அறக்கட்டளையில தான் என்னோட பேச்சை வந்து நான் வந்து துவங்கினேன். இப்போ 2 ஆண்டு காலமாக நிறையா இப்போ ஒரு 60-70 வீடியோக்கள் போல் வந்துடுச்சு. வந்து பேசக்கூடிய அந்த பயம் வந்து இருந்தது, இப்போ அந்த பயம் வந்து போயிருச்சு. என்னோட பேர் வந்து ஆனந்தி, சேலம். 9865220406. Thank you.